கண்ணெதிரே தோன்றினாள்.
Ah okay, I'll call you. வா அருண், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கமிங் சண்டே ஐடி ப்ரொஃபஷனல்ஸோட கெட் டுகெதர் பார்ட்டி ஆர்டர் இருக்கு. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் லிஸ்ட் உன் டேபிள்ல இருக்கு. உடனே தேவையானதை ஆர்டர் கொடுத்துரு. ஆ அப்புறம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்கட்டும். என்னாச்சு அருண்? வழக்கமாக நான் பேச ஆரம்பிச்சா படபடன்னு எல்லாத்தையும் நீயே சொல்லி முடிச்சிருவ. இப்போ நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ ஏதோ யோசனையிலே இருக்க. என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
நான் இனிமேல் வேலைக்கு வரல சார். வேற யாரையாவது வச்சு பார்த்துக்கோங்க.
ஏன் அருண், என்னாச்சு? எதனால வேலைக்கு வரலன்னு சொல்ற? உனக்கு இங்க ஏதாவது பிரச்சனையா?
இங்கே வேலை பார்க்கறது தான் சார் பிரச்சனையே.
இங்க வேலை பார்க்கறதுல உனக்கு என்னப்பா பிரச்சனை?
நான் நிறைய இடத்துக்கு ரெஸ்யூம் அனுப்புனேன். இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து தான் எனக்கு கால் லெட்டர் வந்தது. அதனால தான் நான் வந்து சேர்ந்தேன். ஆனால் இப்போ தான் தெரிஞ்சது நீங்கள் ருத்ராமாவோட ஹஸ்பண்டுன்னு. இதுக்கு மேலே நான் இங்கே வேலை பார்க்கறது நல்லா இருக்காது சார்.
அருண், நீ என்னப்பா சொல்ற? எனக்கு எதுவுமே புரியல. நான் ருத்ராவோட ஹஸ்பண்டுங்கிறதுக்கும் நீ வேலையை விட்டு போறதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் சார் சம்மந்தம் இல்லை? இத்தனை வருஷமா ருத்ராமா கிட்ட விசுவாசமா வேலை பார்த்துட்டு அவங்க வீட்டு பொண்ணு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லியும் விலகி விலகி போன என்ன தந்திரமா ஏமாத்தி தாலி கட்ட வச்சுட்டா. அந்த பொண்ணு என்ன லவ் பண்றேன்னு சொன்னப்பவே அவங்க அம்மா இந்து மேடம் கிட்ட உங்க பொண்ணு என்ன லவ் பண்றதா சொல்றாங்க, அவங்கள கண்டிச்சு வைங்கன்னு நான் அப்பவே சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் நான் தான் பிளான் பண்ணி அவங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டினதா என்னை துரோகின்னு முத்திர குத்திட்டாங்க.
சரி, அதான் அங்கிருந்து வெளியில வந்து இங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியே. நான் உன்னை எதுவுமே சொல்லலையா அருண்?
வேணாம் சார், பணக்காரங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான். அவங்களுக்கு வேணும்னா பிளான் பண்ணி நம்ம வாழ்க்கையில வருவாங்க. அதுவே அவங்களுக்கு வேண்டாம்னா நாம எவ்வளவுதான் விசுவாசமா இருந்தாலும் ஒரு நொடியில நம்மளை துரோகியாக்கி வெளியில அனுப்பிடுறாங்க. இந்த பணக்காரங்களே இப்படிதான் சார், வாழவும் விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க. எப்படி நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி கெட்ட பேரை சுமத்தி என்னை வெளியில அனுப்ப போறீங்க. அதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன்.
அருண், யாரோ ஒருத்தர் அப்படி இருந்தாங்கன்னா எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்கன்னு நீயே முடிவு பண்ணிடாத. இங்க பாரு அருண், நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு. நீ வேலையை விட்டு போகாத.
வேண்டாம் சார், நீங்க நல்லவராகவே இருந்தாலும் எனக்கு இனி இந்த வேலை வேண்டாம். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க சார். இந்தாங்க.
அருண், நான் சொல்றத கேளுப்பா. நீ ஏதோ கோவத்துல முடிவெடுக்கிற, கொஞ்சம் நிதானமா யோசிச்சு முடிவெடு.
நான் நிதானமாக யோசிச்சு எடுத்த முடிவு தான் சார் இது. ருத்ரமாவோட ஹஸ்பண்டு தானே நீங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் என்னை துரோகியாக பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஓகே சார், இது நாள் வரைக்கும் எனக்கு வேலை கொடுத்து நல்ல சம்பளமும் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன் சார்.
அருண்.
ஆமாம்மா, வேற வேலை தான் பார்க்கணும். ம் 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 சரி, எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கொடு. ஆ ஓகே. சக்தி, சக்தி, இன்னைக்கும் உன் முகம் ரொம்ப டல்லாக தான் இருக்கு. தயவு செஞ்சு வேலை பார்த்த டயர்டுன்னு மட்டும் சொல்லிடாத. இப்பெல்லாம் உன் முகத்தில் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பார்க்கவே முடியல சக்தி. எப்பவும் நீ கவலையோட தான் இருக்க. நீ ருத்ரம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷங்கிற ஒன்றை உன்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது.
அண்ணே, நான் சந்தோஷமா இல்லாமலா இவ்வளோ நாள் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன்?
நீ உண்மையான சந்தோஷத்தோட அங்கே நீ வேலை பார்க்கல. ருத்ரம்மா மேலே இருக்கிற விசுவாசம்தான் உன்னை அங்கே கட்டி போட்டிருக்கு. விசுவாசத்துக்காக நீயும் அந்த வீட்டுக்கு கொஞ்சம் நெஞ்ச நல்லதா பண்ணியிருக்க. இவ்வளோ நாளாக பிரிஞ்சிருந்த பூமி சாரையும் ருத்ராமாவையும் கஷ்டப்பட்டு நீதானே சேர்த்து வச்சிருக்க. ஆனால் அதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க.
அண்ணே, அதெல்லாம் அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ருத்ராமா என்ன என்ன வேலைக்காரி மாதிரியா பாக்குறாங்க? அவங்க பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிறாங்க.
இப்போ எல்லாமே அப்படித்தான் தெரியும். தேவையில்லைன்னு தூக்கி போடுறப்பதான் அவங்க உண்மையான முகம் உனக்கு புரியும்.
அப்படியெல்லாம் நடக்காதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ருத்ராமா என்ன வெறுக்க மாட்டாங்க. அவங்க வெறுக்கிற மாதிரி நானும் நடந்துக்க மாட்டேன்.
நீ கஷ்டத்திலே சுகம் கண்டு பழகிட்ட. உன்னால் அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம். உனக்கு காலம் எல்லாத்தையும் புரிய வைக்கும். சரி, இப்போ நான் என் விஷயத்துக்கு வரேன். தயவு செஞ்சு அந்த ருத்ராமா மூலமாவோ இல்லை அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மூலமாவோ எனக்கு வேலை வாங்கி கொடுக்க நினைக்காத. ஏன்னா அப்படிப்பட்ட இடத்துல நான் வேலை செய்யவும் மாட்டேன்.
என்ன சொல்ற? அப்படின்னா நீ இப்போ ரெஸ்டாரண்ட் வேலைக்கு போகலையா?
போகல.
ஐயோ, என்னென்ன இப்படி பண்ணிட்ட? பூமி சார் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்லுவாரு? ருத்ராவுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஆஸ் யூஷுவல் நீ ஒர்க் பண்ணுன்னு தான் சொன்னார். ஆனால் நான் தான் பணக்காரங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு என் ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன்னு இப்படி பண்ண?
பிடிக்கல சக்தி. வர வர பணக்காரங்களை பார்த்தாலே கோவமா வருது. எல்லாருமே சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறாங்க. சரி வா.
என்னப்பா அப்படி பாக்குறீங்க?
என் பொண்ணை எப்பவுமே அப்படி வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
எனக்கு கூட என் அப்பாவை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குப்பா.
என் பொண்ணோட சேர்ந்து நடந்து போற பாக்கியம் கிடைக்கணும்னு நான் எவ்வளவு நாள் ஏங்கியிருக்கேன் தெரியுமா? அந்த கடவுள் இப்பதான் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கான்.
அப்பா, நானும் ஸ்கூல்ல படிக்கிறப்பெல்லாம் மத்த பசங்கெல்லாம் அப்பாவோட கையை பிடிச்சிட்டு நடந்து வரப்போ எனக்கும் அப்பா இருந்தா இப்படி கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா வருவேன்னு எத்தனை நாள் ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா? அப்பா, என் சின்ன வயசு ஆசைய இப்ப நான் நிறைவேற்றிக்கணும்னு நினைக்கிறேன். உங்க கையை புடிச்சுக்கிட்டுமா அப்பா?
என்னடா இதுக்கெல்லாம் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இருக்க? ஒரு அப்பனுக்கு இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும்?
வாங்கப்பா, அப்படியே கொஞ்ச தூரம் நடக்கலாம்.
சாமி,
யார் நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உங்க புனிதமான கையால தானம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
தானமா?
ஆமாங்க ஐயா, சாமிக்கு படி அளக்க ஒவ்வொரு வீட்லயும் அரிசி வாங்கிட்டு இருக்கேன். அதான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அரிசி தானமா? எத்தனை மூட்டை வேணும்னாலும் கேளுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன்.
சாமி, ஒரே வீட்டில் மொத்தமா அரிசி வாங்கிட்டு போனா அது சாமி குத்தமாயிடும். அதனால ஒவ்வொரு வீடா அரிசி தானம் வாங்குறதா வழக்கம்.
ஓ,
அரிசி தானம் பண்ணா உங்க குடும்பத்துல எப்போதும் நல்லதே நடக்கும், சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும். அரிசி தானம் கொடுத்துட்டீங்கன்னா இனி பிரிவே வராது.
அனிதம்மா, உள்ள போய் உன் கையால ஒரு படி அரிசி எடுத்துட்டு வா, அவருக்கு தானம் கொடுத்துடலாம்.
சரிப்பா.
ஆ
பாப்பா உங்க பொண்ணுங்களா ஐயா?
ஆ ஆமாப்பா, என்னோட செல்ல பொண்ணு.
நல்லதுங்க ஐயா.